السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: வலா துஃப்சிது ஃபில் அர்லி பஅத இஸ்லாஹிஹா. பூமியில் அது சீரடைந்ததற்கு பிறகு நீங்கள் குழப்பங்களை செய்யாதீர்கள். வதுஊஹு ஹௌஃபன் வதமஅ. அல்லாஹுடைய தண்டனையை அஞ்சியும் அவன் அருளை பற்றி நம்பிக்கையோடும் அவனே நீங்க என்ன செய்யுங்க, அழைக்கக்கூடியவங்களாக இருங்க, பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக இருங்க. இன்ன ரஹ்மத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹுடைய அருள் ரஹ்மத் நன்மை செய்பவர்களுக்கு சமீபத்தில் இருக்கிறது என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த வகையில் அல்லாஹனுடைய அருளை நன்மைகளை பெற வேண்டுமேயானால் அதற்கு என்னென்ன வழி என்பதை நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு சொல்லி காட்டுவாங்க. அதாவது ஒன்று துவா செய்வது, நாம் வல்ல இறைவனிடத்தில் என்ன செய்வது, பிரார்த்தனை செய்வது. நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அந்த தேவைகளை வல்ல இறைவனிடத்திலே கேட்டு பெறுவது. இது துவா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய துவா. ஏன்னா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அத்துஆஉ முஹுல் இபாதா, பிரார்த்தனை வணக்கத்தின் மூளையாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு இணங்க ஒரு மனிதன் செய்யக்கூடிய துவாக்கள் அந்த மனிதனை அருள் வளத்தால் நிரப்பமாக்கிவிடும். நன்மை என்ன செய்கின்றது, அந்த மனிதருக்கு சமீபத்தில் இருக்கக்கூடியதாக, எல்லா வகையிலும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. மற்றொன்று, பிறரின் துவாவை பெறுவது. ஏன்னா மற்றவங்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, பத்வாவை நம்ம பெற்றுவிடக்கூடாது. அவங்கள்ட்டையும் எல்லா மனிதர்களிடத்திலும் நாம் என்ன செய்யணும், துவாவை பெறுவது. இப்படி அந்த துவாவை பெறுவதின் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, அருள் வளம் கிடைக்க பெறுகின்றது என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக பிறரின் நல்லாசி பெறுவதுதான் நமக்கு வாழ்க்கையில் என்ன செய்யும், மிகப்பெரிய ஒரு வளத்தை தரும். அது செய்யணும்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. பலருக்கும் உபகாரம் செய்வதின் மூலமாகவே இந்த நல்லாசி என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு கிடைக்க பெறும் என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்படி நல்லாசி துவாவை பெற்றவர்கள் அல்லாஹ்வின் அருளுக்கு நெருக்கமானவர்கள் என்பதாக மேற்கூறப்பட்ட வசனத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, அப்படி வாழ்ந்தவர்கள் முன்னோர்கள் இருக்கிறாங்க. அவர்களை பற்றி உண்டான ஒரு செய்திகளையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காண்பிக்கிறாங்க. இவ்வாறு ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க என்ன செய்வாங்க, எப்போதும் தன்னுடைய வியாபாரத்துக்காக வேண்டி செல்லுகின்ற பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து துவாவை பெற்று பயணத்தை சொல்லிட்டு தான் என்ன செய்வாங்க, போவாங்க. அப்படி ஒரு நாள் என்ன செய்கிறாங்க, பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சென்ற பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு என்ன செய்கிறாங்க, துவா செஞ்சு அனுப்பி வைக்கிறாங்க. போனவங்க என்ன செய்கிறாங்க, திரும்பி வர்றாங்க. போனவங்க திரும்பி வருகின்ற பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள வியந்து பார்க்குறாங்க. வியந்து பார்த்து விட்டு கேட்குறாங்க, நீங்கள் திரும்பி வந்துட்டீங்களே, எப்படி என்ன ஏதுன்ட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அங்கே நடந்த சில தகவல்களை சொல்கிறாங்க. யார சொல்லலா, மூன்று அனாதை பெண்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செஞ்சேன். நான் போகிற வழியில் ஒரு மூன்று அனாதை பெண்களை என்ன செஞ்சேன், நான் பார்த்தேன். அவர்கள் திருமணம் முடிப்பதற்குண்டான எந்த ஒரு வசதி வாய்ப்புகளும் இல்லாமல், அது மட்டுமல்லாமல் தேவைகள் நிறைவேற்றப்படாத ஒரு நிலைமையில மூன்று அனாதை பெண்களை நான் பார்த்தேன். அவர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்தேன் என்பதை சொல்றாங்க. அந்த பெண்களின் துவாவினால் ஆயுள் கூடிவிட்ட நிலைமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகை தந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தை விய வியந்து கேட்டாங்க, ஆச்சரியத்தோடு கேட்டாங்க, என்ன நடந்துச்சு?
நீங்கள் நம்மிடம் விடைபெற்று சென்றவுடன் உமது மரணம் நெருங்கியுள்ளது குறித்து எனக்கு வஹி வந்தது. ஆனா நீங்களும் திரும்பி வந்துள்ளீர்களே, என்ன அங்க நடந்துச்சு, என்ன விஷயம், என்ன நன்மைகள் நடந்துச்சு என்பதாக கேட்ட பொழுதுதான் நடந்த நிகழ்வை என்ன செய்யறாங்க கூறிய பொழுதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தர்மம் விதியை கூட மாற்றிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த தர்மம் எந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய விதியை கூட மாற்றக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, பிறருடைய அந்த துவாக்களை பெறுவது ஒரு மனிதனுக்கு வாழ்வில் என்னென்ன பலன்களை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால தான் நாம பிரார்த்தனை செய்யணும், பிறரிடம் பிரார்த்தனை செய்யும்படி குறிப்பிடணும். அந்த பிரார்த்தனை செய்வதற்கு நாம குறிப்பிடக்கூடிய நாம் அந்த மனிதர்களுக்கு பல விதத்தில் உபகாரியாக நாம் இருந்திருக்க வேண்டும். உபகாரம் செஞ்சா தான் என்ன செய்யும், பிறருடைய துவாக்கள் நமக்கு கிடைக்க போறோம். அது யார் யாருக்கு செய்யறது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவல்களையும் நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு சொல்வாங்க. இந்த சிறு வியாபாரிகளுக்கு கடன் கொடுப்பது, அதே போல உபகாரத்துடன் அந்த நல்லாசியை பெற்றுக்கொள்வது, அதே போன்று பணம் கொடுத்து உதவ முடியாவிட்டாலும் கூட நல்ல ஆலோசனைகளை தருவது, ஏழை பிள்ளைகளின் படிப்பு செலவுகளை ஏற்பது, அரபு மதரசாக்கள் குர்ஆன் மனனம் செய்யக்கூடிய அல்லது இஸ்லாமிய சட்டங்களை பயிலும் மாணவர்களுக்கு உதவி செய்வது, ஊக்கத்தொகை கொடுப்பது, இப்படி திருமண உதவிகள், இப்படி பல விதத்துல ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த அரண் இருக்கின்றது அல்லவா, அந்த உபகாரம்தான் அந்த மனிதனை சில வகையில் வாழ்வில் மாற்றம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையரின் விஷயத்தில் தனது பணம் செலவாவது, இப்படி அனைத்து விதமான நன்மைகளின் மூலமாக நாம் என்ன செய்யலாம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில பெறலாம் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கிறோம். வரலாற்றின் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அவங்க சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சில பேரித்தங்கனியை எடுத்துக்கொண்டு என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போனேன். போய் நான் என்ன செஞ்சேன், யார சொல்லலா இதை துவா செஞ்சு தாங்க என்பதாக நான் கேட்டேன். இந்த பேரித்தங்கனியை துவா செஞ்சு தாங்கன்னு சொல்லி கேட்டேன். ஒரு பையில நான் வந்து என்ன செஞ்சிருந்தேன், அதை போட்டு நான் கொடுத்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை துவா செஞ்சு என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல தந்தாங்க. அந்த துவாவினுடைய பலனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தான அந்த துவாவின் காரணத்தினால் அந்த பேரித்தங்கனியினுடைய பை என்னிடத்திலே காலாகாலமாக இருந்துச்சு. எந்த அளவிற்கென்றால், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் காலத்தில் நடந்த போரில் கலந்த பொழுது அது காணாமல் போய்விட்டது. அதற்கு முன்பு வரை அதை தானும் தன்னுடைய குடும்பமும் வரக்கூடிய விருந்தாளிகளும் உண்டு பசி தீர்க்கும் அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத் அதுல இருந்துச்சு. உஸ்மா அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் போய் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சிகள் முடிந்து, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சிகள் முடிந்து, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி வரை அது என்ன செஞ்சு என்னுடைய கையில இருந்துச்சு. அந்த பையில இருந்து எடுக்கிறப்போலாம் என்ன செஞ்சு கனிகள் வந்து கொண்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு துவாவினுடைய பரக்கத்தை நான் பெற்று நான் என்ன செஞ்சேன், அதை வச்சிருந்தேன். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்தில் நடந்த அந்த போர்ல அது க என்ன செய்யப்பட்டது, காணாமல் போகிவிட்டது என்கின்ற ஒரு செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, பெரியவங்களுடைய துவாக்களை பெற்றால் நம்முடைய வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பாக்கியங்களை பெற்றவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.